கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை புலம்பல் அதிகாரம் 3 வசனங்கள் 49-50. கர்த்தர் பரலோகத்திலிருந்து நோக்கி பார்க்கும் மட்டும் என் கண் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ போராட்டத்தோடு கர்த்தரையே நோக்கி காத்திருக்கின்றோமா? என் வாழ்வில் சமாதானம் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கின்றோமா? கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தும் எந்த பயனும் இல்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கின்றோமா? கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ, கர்த்தர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரோ என்று சொல்லி கலக்கத்தோடு காணப்படுகின்றோமா? இத்தனை காலம் காத்திருந்தும் பயனில்லையே, இனி கர்த்தர் எனக்கு உதவி செய்ய மாட்டாரோ என்ற எண்ணத்தில் ஒருவேளை நாம் தவித்து கொண்டிருக்கலாம். உலக மனிதர்கள் சொல்லுவதை கேட்டிருந்தால் கூட நலமாய் இருந்திருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோமா? கர்த்தருக்காக நாம் காத்திருப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு பதில் தருவார். புலம்பல் 3:49-50 வசனங்களில் கர்த்தர் பரலோகத்திலிருந்து நோக்கி பார்க்கும் மட்டும் என் கண் இடைவிடாமல் ஓய்வின்றி சொரிகிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கும் மட்டும், கர்த்தர் நம்முடைய காரியங்களுக்கு விடுதலை தரும் மட்டும் நாம் இடைவிடாமல் அவரையே நோக்கி பார்த்து அவருக்கென்று காத்திருப்போமானால் நிச்சயமாக அவர் நம்மை கைவிடுவதே இல்லை. அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. நிச்சயமாக அவர் நமக்கு பதிலளிப்பார். ஆகவே உலக மனிதர்களுடைய ஆலோசனையின்படி உலகத்தை சார்ந்து வாழாமல் எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் கர்த்தருக்காக காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். ஆகவே துவண்டு போகாமல் சோர்ந்து போகாமல் கர்த்தரையே நம்பி காத்திருப்போம். நம் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி நிச்சயமாக நமக்கு பதில் தருவார். ஆகவே எந்த பிரச்சனையாயிருந்தாலும் கர்த்தருக்கென்று காத்திருப்போம். அவர் நமக்கு உதவி செய்து நம்முடைய இக்கட்டில் அவரே நமக்கு துணையாயிருந்து நம்மை வழி நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கென்று காத்திருக்க எந்த சூழ்நிலையானாலும் துவண்டு போகாமல் உம்மையே நம்பி விசுவாசத்தோடு காத்திருக்கத்தக்கதான கிருபைகளை நீர் தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். காத்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பதில் கொடுத்து விடுதலை அளிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிறோம். உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.